மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு மருத்துவர்களாக ப்ரமோட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். நீட்டில் கவுன்சிலிங் முடியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கவுன்சிலிங் முடிஞ்சு இப்போ பிளேஸ்மெண்ட் ஆகிடும். ஆனால் உடனே பணம் கொடுக்கக்கூடாது. இப்போ என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். அடுத்த ஒரு மாதத்துக்கு பணம் கொடுத்தீங்கன்னா எப்போ பணம் வரும்னே தெரியாது. எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு ஆங்கிளில் பணம் போகும். 12 ராசிகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல பணம் கொடுக்குற மாதிரி போகும். போனால் கண்டிப்பாக திரும்பி வராது. லஞ்சம் மிக அதிகமாக பேசப்படும். அடுத்த ஒரு மாதத்துக்கு லஞ்ச பணமாக தான் நிறைய இடங்கள்ல போகும். கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. இன்றைய நாள்லேருந்து கொஞ்சம் ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக வயிறு இதை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பெருசாக்காமல் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. ஆனால் இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, நிறைய பேருக்கு நீங்கள் பாஸாக ப்ரமோட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.